ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புண்ணியஸ்தலமான வேளாங்கண்ணியில் பால்கார சிறுவனுக்கு மாதா அம்மா காட்சி கொடுத்த இடம் தான் இந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இது என்னென்னா மாதா குளம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளத்தில் உத்து பார்க்கும்போது மாதா அம்மா காட்சி கொடுத்தது மிகவும் அழகாக தெரியும். இந்த இடத்தையும் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் அந்த இடம் சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் இருந்து அமர்ந்து கொஞ்சம் பேசிக்கொண்டு மனசு ரிலாக்ஸாக வரலாம். அப்புறம் இந்த இடம் என்னென்னா பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்க, அப்புறம் குழந்தை செல்வம் இல்லாதவங்க எல்லாரும் வந்து இதில் வந்து தொட்டில் மஞ்சள் கயிறெல்லாம் வாங்கி கட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து புனித நீர் வாங்கக்கூடிய இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நீரை வாங்கி கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு எடுத்து கொண்டு வரும்போது அந்த தண்ணியை வீட்டில் வந்து எல்லா இடமும் தொளிங்க ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.